உங்க 4 பேருக்கு நன்றி. எந்த 4 பேருனா, ஆட்டை வந்து நடு ரோட்ல வெட்டி ஒரு வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருந்தீங்க. அதனால தான் என்னவோ இன்னைக்கு எங்கள் அண்ணன் மாநில தலைவராக போனவர் மத்திய அமைச்சராக திரும்ப போகிறாரு. கருப்புசாமிக்கும் மதுரை பாண்டி கோயிலுக்கு எப்பவுமே நாங்கள் ஆடு தான் கெடா வெட்டு வைப்போம். கெடா வெட்டு வச்சு பொங்கல் வைப்போம். நீங்கள் ஆடை வெட்டிட்டீங்க, எங்கள் அண்ணன் திரும்பி வந்து உங்களுக்கு பொங்கல் வச்சிருவாரு. அதில் மாற்றமே கிடையாது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலையிலேருந்து annamalai அண்ணாலாம் ஒரு ஆளா, annamalaiயால் தமிழ்நாட்டில் என்ன பண்ண முடியும் அப்படி இப்படின்னு கேட்ட அந்த ஊபிஎஸ்ங்கெல்லாம் காலையிலேருந்து டிவி முன்னாடியே உட்காந்துருக்கீங்க. யூடியூப் பார்க்குறது என்ன, ஃபேஸ்புக்கில் போயிருந்தா எல்லாம் எங்கள் அண்ணனை annamalai அண்ணனை பற்றி தான். மொத்த மீடியாவும் இன்னைக்கு annamalai அண்ணனை பற்றி தான் பேசுது. இதுதான்டா எங்களுக்கு கிடைச்ச வெற்றி, இதுதான்டா சங்கி எங்களுக்கு கிடைச்ச வெற்றி. எல்லா சங்கியுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் களத்தில் போராடுற ஒரு குரூப்பு. எங்ககிட்ட நீங்கள் மோதி ஜெயிக்க முடியுமா? 40 வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? கேண்டீனில் போய் டீ தான் குடிக்க போறீங்க. எக்ஸ்ட்ரா எதனா சாப்பிட்டுட்டு பெஞ்சு தேய்ச்சிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டு வர போறீங்க. இதெல்லாம் annamalai குறை சொல்ல வந்துட்டீங்க நீங்களாம். ஆளும் முகர கட்டைங்களும் பாரு. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ போட்டோன்னே நெகட்டிவ் கமாண்டு போடுறதுக்குன்னா வரீங்கல்ல, உங்களுக்காக தான் மெயினான ஒரு பதிவு. இந்த பெண்களை வீழ்த்தவே முடியாது. பெண்களை வீழ்த்துறதுக்குன்னு இது வரைக்கும் எந்த ஒரு ஆயுதமும் படைக்கவே இல்லை. இதுக்கப்புறம் படைக்க போகிறதும் கிடையாது. இந்த நெகட்டிவ் கமாண்டில் தான் கொஞ்சம் லேடிஸ் வந்து பின்வாங்குவாங்க. ஆனால் அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. அதனால நீ எத்தனை கமாண்டு வேணாலும் போடு. பாஜக என்னோட குடும்பம். என் குடும்பத்தில் நீ யாரை பற்றி பேசினாலும் நான் இப்படி தான் பேசுவேன். அதுவும் எங்கள் அண்ணா annamalai அண்ணனை பற்றி பேசினா 4 மடங்கு பேசுவேன். ஓகேவா? கள்ள ஓட்டு வாங்கி இப்போ சேகர் பாபு அண்ணா சொல்லியிருக்காரு, annamalai அவர்களுக்கு வந்து மத்திய அமைச்சர் கொடுத்தா தமிழ்நாட்டில் தாமரை மலர்ந்துருமான்னு. அப்புறம் எதுக்குடா நீங்களாம் annamalai அண்ணனை பற்றியும் முருகனை பற்றியும் பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? annamalai அண்ணன்கிட்ட மோதி ஜெயிக்கணும், கள்ள வழியில தானே ஜெயிச்சிங்க. annamalai அண்ணனை தோக்கவே இல்லை, துரோகத்தால் வீழ்த்தப்பட்டார், கள்ள ஓட்டுல வீழ்த்தப்பட்டார். பணத்தை கொடுத்து நீங்க ஓட்டு வாங்கி ஒரு நல்ல நேர்மையான மனுஷனை தோக்க வச்சீங்க. இதுல என்ன உங்களுக்கு வெற்றிக்கு வந்தா? இப்ப 40 சீட்டு வந்துட்டீங்க, கேஸ் 500 ரூபா கொண்டு வரீங்க, பெட்ரோலை குறைப்ப நீங்க குறைச்சிட்டீங்களா? இல்ல இல்ல. காங்கிரஸ் வந்து 1 லட்ச ரூபாய் மகளிர் தரேன்னு கொடுத்துட்டீங்களா? என்ன வாயை திறந்தாலே பொய் புரட்டு. நாளைக்கு பள்ளிக்கல்வித்துறை பள்ளிகள் திறக்கப்படுது. எல்லா பள்ளியிலையுமே வந்து சரியான ஆசிரியர்கள் இருக்காங்களான்னு மகேஷ் அண்ணனுக்கு தெரியுமா? அம்பத்தூர் சட்டமன்றம் 93வது வார்டுல இருக்க பள்ளிக்கூடத்துல கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு மிஸ்ஸே கிடையாது. இதை நான் சொல்லலாம், அந்த ஸ்கூல்ல இருக்க டீச்சருங்க சொன்னது. பல முறை போய் புகார் அளித்தோம், அதுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. லேப் டெக் அசிஸ்டன்ட் தான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் பாடமே எடுக்கிறாங்க. கம்ப்யூட்டர் சயின்ஸ் குரூப் இருக்கு, ஆனால் அந்த சப்ஜெக்ட் எடுக்கிறதுக்கு மிஸ்ஸு கிடையாது. இதுதான் உங்களோட திராவிட மாடல். உங்க திராவிட மாடல்ல போட்டு அடிக்க ஏன்டா அப்படி எங்க உயிர் எடுக்கிறதுக்குன்னே வரீங்க வந்து. எங்க அண்ணா மத்திய இணையமைச்சராக வரும்போது சிறப்பான சம்பவம் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கும். ஓகேவா? அக்கா கனிமொழி அக்கா சொல்றாங்க, annamalai அண்ணனை விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. அக்கா நல்லா பாருங்க, annamalai அண்ணன் திருட்டு சொத்து சேர்த்து வைக்கல, மேடையில யார் இடுப்பையும் கிள்ளல.
நடிகைக்காக பால் டாயில் குடிக்கல, நடிகைக்கு வீடு வாங்கி தரல, பினாமி பேர்ல சொத்து எழுதல. ஒரு விவசாயியோட மகன் படிச்சு ஐபிஎஸ் ஆனவர். படிப்புக்கு உங்களுக்கு எவ்வளவோ தூரம், இந்த ஊபிஎஸ் குரூப்புங்களுக்கும். நீங்களாம் சங்கிக்கிட்ட மோதிரக்கு வந்துட்டீங்களே, நீங்க எவ்வளோ கமாண்ட் வேணாலும் போடுங்க, எவ்வளோ ட்ரோல் பண்ணுங்க, அதெல்லாம் உங்களுக்கு போயிடும். ஏன்னா நீங்க யார் பாஜக இருக்க ஒருத்தவங்களை பத்தி விமர்சனம் பண்ணாலும் நாங்க எல்லாருமே இப்படிதான் குரல் கொடுப்போம், கொடுத்துக்கிட்டே இருப்போம். பாஜக தோத்துருச்சு தோத்துருச்சு தோத்துருச்சு, எங்கடா தோத்துட்டோம் நாங்க? எங்களோட வாக்கு வங்கி என்ன? உங்க வாக்கு வங்கி என்ன? ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க. 1000 கோயிலை இடித்தவன்னு சொன்னவருக்கு ஓட்டு போட்ட நீங்க தான் வெக்கப்படணும், நாங்க எதுக்கு வெக்கப்படணும்? தமிழ் கடவுள் முருகனை கும்புறான்னு சொல்லிட்டு நீலகிரியில முருகன்ஜியை தோக்க வச்சு நீங்க தான் வெக்கப்படணும், நாங்க எதுக்கு வெக்கப்படணும்? தமிழ் பெண்களை வேசின்னு சொன்னவனை ஜெயிக்க வச்சிங்க பாருங்க. உண்மையான ஒரு தமிழ் கடவுள் முருகனை கும்பிட்டுட்டு முருகன்ஜி அங்க தோக்க வச்சு நீங்களாம் தான் வெக்கப்படுங்க. அண்ணாமலையாரை தோக்க வச்சு நீங்களாம் தான் வெக்கப்படணும்.
மூன்றாவது முறையாக இன்னைக்கு வந்து மின்கட்டணம் உயர்வு. உங்களோட திராவிட மாடல் வாழ்க, உங்களோட அரசாங்கம் வாழ்க. 3 முறை இல்லை, 30 முறை உயர்த்தினாலும் நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவேன்னு சொல்கிற குரூப் இருக்கிற வரைக்கும் இங்கே ஒன்றத்தையும் பண்ண முடியாது. இன்னொரு பக்கம் நேற்று நான் ஒரு லைவ் போட்டிருந்தேன். அதில் நான் என்ன தப்பாக பேசியிருக்கேன்னு தெரியல. அந்த லைவை எடுக்க சொல்லி பயங்கர அழுத்தம். யார் என்ன சொன்னாலும் அந்த லைவை நான் எடுக்க மாட்டேன். நான் எதுவும் அதில் தப்பாக பேசலை, எடுக்க வேண்டிய அவசியமும் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்பா அரசியல்வாதி, தாத்தா அரசியல்வாதின்ற ஒரே ஒரு தகுதியில் அரசியல்வாதியானவங்களுக்கு மத்தியில் அமைச்சர் பதவியே வேண்டாம், என்னை நம்பி இருக்க தொண்டர்களுக்காக நான் தலைவராக இருந்து தமிழகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துட்டு ஜெயிச்சுட்டு வருவேன்னு சொன்ன எங்கள் அண்ணன் annamalai அண்ணன் ஆதரவாளராக தொண்டனாக இருக்கிறதுல எனக்கு பெருமை தான். யார் என்ன சொன்னாலும் நான் இப்படி தான் பேசுவேன், இப்படி தான் லைவ் போடுவேன். அந்த லைவெல்லாம் என்னால் டெலீட் பண்ண முடியாது. ஆனால் இன்னொரு தடவை வந்து எனக்கு அந்த லைவை டெலீட் பண்ண சொல்லி கொடுத்தீங்கன்னா உங்களோட நம்பர்லாம் எடுத்து நான் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணுவேன். அது யாராக இருந்தாலும் சரி தான்.